தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியான இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
சின்னமலை புனித ஆரோக்கிய அன்னைக்கு நவநாள் ஜெபம். ஓ மரியே, புனித ஆரோக்கிய மாதாவே, புகழ்பெற்ற உமது சின்னமலை ஆலயத்தில் அன்பும் இரக்கமும் விளங்கும் சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் எங்கள் ராக்கினியே, எங்கள் ஆன்ம சரீர இன்னல்களில் அடைக்கலமும் ஆதரவுமாயிரும். உமது உதவியை தேடி குணமடையாத பிணியாளர் இல்லை. உமது இரக்கத்தையும் வல்லமையும் நம்பி உம்மை அண்டி வருகிறோம். எங்கள் குறைகளை தீரும், பூரண சௌக்கியத்தை தந்தருளும். உமக்கும் உமது தேவ திருச்சுதனுக்கும் நாங்கள் அதிக அதிகமாய் சேவை செய்யும் வண்ணம் எங்களுக்கு உதவி புரியும். வியாதிகாரருக்கு என்றும் ஆறுதலளிக்கும் தாயே, இரட்சணியத்துக்கு உதவியாயிருக்குமாகில் அவர்களுக்கு ஆரோக்கியத்தையும் இல்லையேல் நல்ல மரணத்தையும் பெற்று தந்தருளும். எங்கள் துன்பங்களை நீக்கும். துன்பம் வரும்போது தேவரீர் சித்தத்துக்கு அமைந்து நடக்க மனதையும் துன்பத்தை சகிக்க பொறுமையையும் பெற்றுத்தாரும். துன்பமும் துயரமும் எம்மை தூய்மைப்படுத்தும் சாதனம் என்பதை உணரவும் அதனால் உலகப்பற்றை நீக்கவும் துணை புரிய மன்றாடுகிறோம். ஆமென். சின்னமலை சிங்காரத்தாய் நம் ஆரோக்கிய தாயின் மன்றாட்டு மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும்.
விண்ணகத்தில் இருக்கிற தந்தையாகிய இறைவா, உலகத்தை மீட்ட மகனாகிய இறைவா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
தூய ஆவியாகிய இறைவா, தூய்மை நிறை மூவொரு இறைவா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
புனித மரியாயே, சின்னமலை சிங்கார தாயே, சின்னமலை ஆரோக்கிய தாயே, சின்னமலையை நாடுவோருக்கு நலம் அருள்பவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அடையாறு ஆற்றங்கரையினில் அழகொளிர் அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சின்னமலையில் அமர்ந்துள்ள பொக்கிஷமே, சின்னமலை சிற்றாலய அருளோவியமே, சின்னமலையில் கோயில் கொண்ட அற்புதமே, போர்ச்சுகீசியர் தந்திட்ட அருமை பெட்டகமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தொற்று நோய் எம்மை பற்றிடாது காத்த நல்ல தாயே, சஞ்சலங்களை நீக்கிடும் அன்னையே, சின்னமலை சிறாரின் பாதுகாவலே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இளையோர் நெருங்கிட கனிந்திடும் அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
முதியோர் தனிமையில் துணையாகும் அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயற்கையான குகையின் மேல் இருப்பிடமானவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கல்மணமும் கசிந்துருகும் பொன் வதனமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
துன்ப நேரத்தில் துயர் துடைப்பவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சின்னமலையை நாடுவோரின் ஆறுதலே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சின்னமலையை அண்டிடும் மக்களின் ஆரோக்கியமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சின்னமலை சிறு குன்றின் தனி அழகே, சின்னமலையை சுற்றி வலம் வரும் அருள் கரமே, சின்னமலையில் தங்கிய எம் சந்ததியை காப்பவரே, சின்னமலையின் பன்னெடுங்கால பரிமளமே, சின்னமலையில் என்றும் ஒளி வீசும் சித்திரமே, சின்னமலையில் வடிவழகாய் காட்சி தரும் மகிழ்முகமே, சின்னமலைக்கு வரும் பக்தரின் பரவசமே, அசைந்தாடி கீழிறங்கும் தேரிலே அமர்ந்து ஆசீர் தரும் தாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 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 எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அசைந்தாடி மேலேறி எம் மனங்களை இறைப்பதம் சேர்க்கும் தாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வேண்டுதல் செய்தே படிகள் சுத்தம் செய்வோரின் குறை தீர்க்கும் தாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சின்னமலையில் ஒய்யாரமாய் அமர்ந்திருப்பவரே, சின்னமலையில் காத்திருந்து ஆசீர்வதிப்பவரே, சின்னமலையின் பாக்கியமே, சின்னமலையின் பாதுகாவலே, சின்னமலையின் நாயகியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே,
எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி.
உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே,
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி.
உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே,
எங்களை தயவு செய்து மீட்டருளும் சுவாமி.
இறைவனுடைய புனித அன்னையே, இதோ உம்மிடம் சரணடைய ஓடி வந்தோம். எங்கள் அவசரங்களில் நாங்கள் வேண்டிக் கொள்ளும் போது நீர் பாரமுகமாயிராதையும் ஆசீர்வதிக்கப்பட்டவளும் விண்ணகத்துக்கு உரியவளுமாயிருக்கிற நித்திய கன்னிகையே, எல்லா ஆபத்துகளிலும் எங்களை பாதுகாத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுள்ளவராய் இருக்கும்படி
இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக மன்றாடும்.
ஜெபிப்போமாக. அன்பின் இறைவா, சின்னமலை சிங்காரத்தாயை பயபக்தியுடன் வணங்கி மகிழும் பக்தர் தம் வேண்டுதல்களுக்கு கனிவோடு செவிசாய்த்தருளும். சின்னமலை சிங்காரத்தாய் எம் ஆரோக்கிய தாயின் பரிந்துரையினால் அனைத்து ஆன்ம சோதனைகளிலிருந்து எங்களை மீட்டருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக இறைவா உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம்.
ஆமென்.